நன்று. ஆண்டவரை பாடுவது நன்று, உன்னதரை புகழ்வது நன்று. உமக்கு நன்றி உரைப்பது நன்று, உம்மை நினைந்து மகிழ்வது நன்று. உமக்கு நன்றி உரைப்பது நன்று, உம்மை நினைந்து மகிழ்வது நன்று. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 3. மாற்கு அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 7 தொடக்கம். இயேசு தொழுகை கூடத்திலிருந்து புறப்பட்டு தம் சீடருடன் கடலோரம் சென்றார். கலிலேயாவிலிருந்து பெரும் திரளான மக்கள் அவரை பின்தொடர்ந்தனர். மேலும் யூதேயா, எருசலேம், இதுமேயா, யோர்தான் அக்கறை பகுதி, தீர், சீதோன் ஆகிய இடங்களிலிருந்து பெரும் திரளான மக்கள் அவர் செய்தவற்றையெல்லாம் கேள்விப்பட்டு இயேசுவிடம் வந்தனர். மக்கள் கூட்டம் தம்மை நெருக்கி விடாதவாறு தமக்காக படகு ஒன்றை முன்னேற்பாடாக வைத்திருக்குமாறு அவர் சீடருக்கு சொன்னார். ஏனெனில் பலரை இயேசு குணமாக்கியதால் நோயுற்றோர் அனைவரும் அவரை தொட வேண்டும் என்று வந்து அவர் மீது விழுந்து கொண்டிருந்தனர். தீய ஆவிகளும் அவரை கண்டபோதே அவர் முன் விழுந்து, இறை மகன் நீரே என்று கத்தின. அவரோ தம்மை வெளிப்படுத்த வேண்டாமென அவற்றிடம் மிக கண்டிப்பாய் சொன்னார். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
தொடங்கி இருக்கின்றோம். திருவிழா.
உள்ளம் என்னும் கோவிலிலே வாராயோ இறைவா, இன்பம் எங்கள் வாழ்வினிலே தாராயோ தலைவா. உள்ளம் என்னும் கோவிலிலே வாராயோ இறைவா, இன்பம் எங்கள் வாழ்வினிலே தாராயோ தலைவா. நீயே என் தேடல், நீயே என் பாடல், நீயே என் ராகம் தாளம் சங்கீதமாய். நீயே என் தேடல், நீயே என் பாடல், நீயே என் ராகம் தாளம் சங்கீதமாய். மழையாக நதியாக இசையாக வா, உணவாக உறவாக உயிராக வா. உள்ளம் என்னும் கோவிலிலே வாராயோ இறைவா, இன்பம் எங்கள் வாழ்வினிலே தாராயோ தலைவா. என் வாழ்வு உன்னை தேடும் பயணம் அன்றோ, உன் அன்பு என்னை மேவும் தருணம் இன்றோ. என் வாழ்வு உன்னை தேடும் பயணம் அன்றோ, உன் அன்பு என்னை மேவும் தருணம் இன்றோ. தாயன்பில் தலை சாய்க்கும் சேயாகினேன், நான் உந்தன் பேரன்பில் குயிலாகினேன். தாயன்பில் தலை சாய்க்கும் சேயாகினேன், நான் உந்தன் பேரன்பில் குயிலாகினேன். ஆனந்தம் ஆனந்தம் என் விழியில் ஒளியும் ஆனந்தம், பேரின்பம் பேரின்பம் என் கனவிலும் நனவிலும் பேரின்பம். உள்ளம் என்னும் கோவிலிலே வாராயோ இறைவா, இன்பம் எங்கள் வாழ்வினிலே தாராயோ தலைவா.
இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் ஒரே மனப்பான்மையாக இறைவனை போற்றி புகழ்ந்தவர் ஒரு சாட்சியாக. அதனால இந்த உலகம் முழுவதும் கோடி அற்புதம் சொல்லக்கூடிய அளவுக்கு பல்வேறு வகையான அற்புதங்களை எல்லா இடங்களும் மட்டுமல்ல, அந்த கொத்தலறி விளையிலும் இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் ஒரே மனப்பான்மையாக இறைவனை போற்றி புகழ்ந்தவர் ஒரு சாட்சியாக. அதனால இந்த உலகம் முழுவதும் கோடி அற்புதம் சொல்லக்கூடிய அளவுக்கு பல்வேறு வகையான அற்புதங்களை எல்லா இடங்களும் மட்டுமல்ல, அந்த கொத்தலறி விளையிலும்.